சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 5வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிருங்க. எப்படி நம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் நம்ம சில காரியங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்ம செய்கிற எல்லா காரியங்களுமே ஆண்டவருக்கு விருப்பமாக இருக்குதா, ஆண்டவருடைய அனுமதியோட சித்தத்தோட தான் நடக்குதா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது இல்லை. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் காரியங்களில் கர்த்தருடைய ஆளுகை முழுவதுமாக கடந்து வரணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, ஒவ்வொரு சின்ன காரியமானாலும் சரி பெரிய காரியமானாலும் சரி, முதலாவதாக கர்த்தரிடத்துல அந்த காரியத்தை ஒப்புவிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், பழக வேண்டும். ஒப்பு கொடுக்கறதுக்கு நம்ம பழகணும். ஆண்டவரே, இந்தந்த நாளில் இந்தந்த காரியம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது, இந்த காரியங்களை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை நீங்கள் செய்ய போகிற காரியம் ஆண்டவருக்கு சித்தமாக இல்லையான்னு கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்படி ஒப்பு கொடுக்கும்போது என்ன ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? உங்கள் காரியங்கள் மேலே கர்த்தருடைய ஆளுகை கடந்து வர ஆரம்பிக்கும். கர்த்தருடைய ஆளுகை கடந்து வரும்போது கர்த்தருக்கு தான் தெரியும் அந்த காரியத்தை நீங்கள் செய்தால் அது உங்களுக்கு நன்மையாய் முடியுமா, இல்லை தீமையாய் முடியுமா, இல்லை பிரச்சனைகள் வருமா பின்னாடி அப்படிங்கிறது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்துல இப்படி நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது அந்த காரியங்களை கர்த்தர் ஆளுகை செய்து, ஒன்று நீங்கள் ஒப்பு கொடுத்துருக்கிற அந்த காரியங்களை நீங்கள் நினைக்கிற அந்த நாளுக்குள்ளாக, அந்த நாட்களுக்குள்ளாக, அந்த மாதத்துக்குள்ளாக கர்த்தர் செய்து முடிப்பார். அப்படி இல்லை அப்படின்னா மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, கர்த்தர் நீங்கள் நினைக்கிற காரியத்தை நினைக்கிற நேரத்துக்குள்ளாக கர்த்தருக்கு சித்தமானால் அதை செய்து முடிப்பார், வாய்க்க பண்ணுவார். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்சி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கிற அந்த காரியம் நீங்கள் நினைத்த நேரத்துக்குள்ளே நடக்காம கர்த்தர் குறித்திருக்கிற நேரத்துக்குள்ள என்ன செய்வார், அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏன்னா சில காரியங்கள் நமக்கு இப்போ உடனே நடந்துட்டா, இல்லை இந்த மாதத்துக்குள்ளே நடந்துட்டா நல்லா இருக்கும் நம்மளுக்கு தோணும். ஆனால் கர்த்தருக்கு தான் தெரியும் அந்த காரியத்தை எப்போ நம்ம வாழ்க்கையில் வாய்க்க பண்ணால் எப்படி நன்மையாக நம்மளுக்கு முடியும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்ததாக மூன்றாவதாக என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்ய போகிற அந்த காரியம் கர்த்தருக்கு சித்தமே இல்லை, அதை செய்தால் அது தீமையாக தான் முடியும் அப்படிங்கிறத ஆண்டவர் தெரிந்திருந்தார் அப்படின்னா ஆண்டவர் என்ன செய்வார்னா, அந்த காரியத்தை உங்களை செய்ய விடாமல் தடை பண்ணி போட்டு விடுவார். அப்போ மூன்று காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஒன்று, நீங்க ஒப்பு கொடுக்கிற காரியங்கள் மீது கர்த்தர் ஆளுகை எடுத்து முதலாவதாக நீங்க நினைக்கிற அந்த சமயத்துக்குள்ளாக கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், அவருக்கு சித்தமாக இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சமயத்துக்குள்ள அது வாய்க்காட்டினா சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமா அந்த காரியம் வாய்க்கும், அவர் குறித்த நேரத்துல வாய்க்கும். ஏன்னா அவர் சொல்லி இருக்கிறார், சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்திருக்கிறாராம். அப்ப அதற்குரிய அந்த காலமும் நாட்களும் அந்த மாதங்களும் வரும்போது கர்த்தர் நேர்த்தியாக அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்படி இல்லை அப்படின்னா, அவருடைய சித்தம் அந்த காரியத்துல இல்லை அப்படின்னா, அதை உங்களுக்கு எந்த விதத்துலையாவது கர்த்தர் தெரியப்படுத்தி நீங்க செய்ய போறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துருக்கிற காரியத்தை கர்த்தர் தடை பண்ணி போட்டு விடுவார். இது மூன்றையுமே கர்த்தர் யாருடைய நன்மைக்காக செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நன்மையை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன், நம்முடைய எதிர்காலத்தை அறிந்திருக்கிற தேவன், எதிர்காலத்துல இது எப்படி முடியும் அப்படிங்கிற அறிந்திருக்கிற தேவன் நம்முடைய நன்மைக்காகவே இதை செய்கிறார். ஆமென். அதனால காரியம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையையும் சரி, நம்முடைய அனுதின காரியங்களையும் சரி, கர்த்தரிடத்துல ஒப்புவிக்க நாம் பழக வேண்டும். ஒப்புவித்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கை மேல அவர் ஆளுகை வரும். அவர் ஆளுகை வந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அல்லது குறித்த நேரத்தில் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அல்லது கர்த்தருக்கு சித்தம் இல்லாதிருந்தால் அதை தடை பண்ணி போடுவார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் நீங்க ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்கிற காரியங்களை நீர் பொறுப்பெடுத்து ஆளுகை செய்வீராக. அதை நீர் சித்தமானால் உடனே வாய்க்க பண்ணுங்கப்பா. அப்படி இல்லாட்டினா நீங்க குறித்த நேரத்துல வாய்க்க பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு சித்தமே அந்த காரியம் இல்லாட்டினா பிள்ளைகள் வாழ்க்கையில தடை பண்ணி போட்டு பிள்ளைகளை காப்பாற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உம்மையே பற்றி கொள்ள பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.